சரி, இப்போ வன்னியரசு அவர்கள் வந்து ஆதாரம் எங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. இப்போ வன்னியரசு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரமே வந்து சில பேர் வந்து முஸ்லிம்களை வந்து அவமதிக்கிற வகையில விஜய் அவர்களோட திரைப்படம் பீஸ்ட் போன்ற படங்கள்லாம் வந்து பீஸ்ட், துப்பாக்கி போன்ற படங்களை சித்தரிச்சிருக்காங்க. இதுவே ஒரு ஆதாரம். ஏன்னா அந்த டைம்ல வந்து அந்த படம் வரக்கூடாது, படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் கேட்டவங்க இப்போ அவரோடய சேர்ந்து விஜய் அவர்கள் கூட இருக்கிறாங்க.
விஜயோட படம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? விஜய் அவர்கள் நடித்த படம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
நடித்த படம் தான், அவருடைய படம் தான், அப்பா வரும்போது தான்.
அவரோட படமா?
ஆமா, அவர் நடித்த படம் தான்,
அவருடைய படமா? அவர் நடித்த படமா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அதை நீங்க உள்வாங்கினீங்களா இல்லையா?
நடித்த படம் தான் சார்.
அவர் நடித்த படம், படம் யாருடையது?
கலாநிதி மாறன் அவர்கள்.
அவர் யாரு?
சார், நீங்க சார், அப்போ அது விஜய்க்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லையா?
இல்ல நான் கேட்டதுக்கு இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், கதை யாருடையது, தயாரிப்பாளர் யாரு, இயக்குனர் யாரு?
நெல்சன் அவர்களுடைய கதை சார் அது.
இல்ல நீங்க ஏன் அவரை பிளேம் பண்ண மாட்டீங்க?
சார், நீங்க அதை அப்படி பிளேம் பண்ண வேண்டாம்னு சொல்லல சார். இப்படி அவரை பற்றி அதை விஜய் அவர்கள் அந்த காட்சிகளை ஏற்று
நான் கேட்டதை நீங்க முத உள்வாங்கிக்கணும். இல்ல இல்ல நான் கேட்டதை முத உள்வாங்குங்க. இதுக்கு படத்துல அவர் நடிச்சிருக்காரா? படம் அவருடையதா?
பட கதையை ஏத்துக்கிட்டு தானே நடிச்சிருக்கிறாரு. பட கதையை தெரியாம நடிச்சாருன்னு சொல்ல வரீங்களா?
நான் யாரு?
விஜய் அவர்கள் தான்.
சரி, அப்ப இப்ப சிவகார்த்திகேயன் இந்த ஒரு படம் வந்தது இல்ல, நடிச்சார் இல்ல, முதல்வர் போய் பார்த்து ரொம்ப அருமையா இருக்குதுன்னு சொன்னார்ல, முதல்வருடைய மகன் வாங்கி அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் இல்ல இல்ல
ஆமா ஆமா சார். இப்போ எதுக்கு அமர் சார், இப்போ அவர் நல்லா இருக்குன்னு படத்தை சொன்னாரு. இப்போ படத்தை தடை செய்யணும்னு சொல்லி அவர் சொல்லல. அப்போ படத்தை தடை செய்யணும்னு சொல்லி தானே சார் இப்போ விஜய் அவர்கள் கூட இருக்கிறவங்க அப்படிதானே சொல்லி கேட்டிருக்காங்க.
யாரு தடை செஞ்சிட்டாங்களா?
அவங்க போய் கமிஷனர் ஆபீஸ்ல சொல்லி கேட்டாங்கல்ல சார்.
தடை செஞ்சாங்களா? இல்ல இல்ல. ஏன் தடை செய்யல?
தடை செய்யறதுக்கான அதிகாரம் உங்ககிட்ட இல்ல.
தடை செய்யல இல்ல. அது தடை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருந்தால் தடை செஞ்சிருப்பாங்கல்ல, ஏன் செய்யல?
செய்யல இல்ல சார். முஸ்லிம்கள் மூலமாக எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்டதுக்கான ஒரு ஆதாரம், நீங்க கேட்கறதுக்கான ஆதாரம் இவங்க தான் அப்படின்னு சொல்றாரு.
ஜோடிக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை, அப்ப நடந்த பிரச்சனையை வச்சு ஜோடிக்கிறாங்க.
ஓகே.
அப்படி பார்த்தா நேற்று முழுக்க முழுக்க ஒட்டு மொத்தமா அந்த அரங்குக்குள்ள இருந்தது இஸ்லாமியர்களுடைய கூட்டம் தான். அவர்கள் மத்தியில தனி ஒருவனா வந்துட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? லெட்டர் பேடா இருக்கக்கூடியவங்களாம் கொடி காட்டுங்க, நாங்கள் அங்கே இருக்கிறவங்க ஒரு கருப்பு புர்காவை கலத்தி கொடியை காட்டி, எத்தனையோ பசங்க கருப்பு சட்டை போட்டுட்டு இருந்தாங்க, கலத்தி காட்டியிருக்க முடியாதா? கண்டனத்தை தெரிவிச்சிருக்க முடியாதா?